ஆமா. அப்ப இந்த சமூகத்தினுடைய அந்த கலாச்சாரத்தை இந்த மக்களை எதை கொண்டு நம்ம அடிமைப்படுத்த முடியும், எதை சொன்னா நம்புவாங்க, எதை சொன்னா சாதியை கடைபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பாபா அம்பேத்கர் ஆய்வு பண்ணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல என்ன பண்றாரு, சாதி ஒழிப்பு. என்னது சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து அலிகேஷன் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு சொல்லி புத்தகத்தை வந்து அவர் எழுதுறாரு. இந்த புத்தகம் எதுக்காக எழுதப்பட்ட புத்தகம்னு சொல்லி சொன்னா, சர் கோடம்பன் மண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மண்டல் அவங்களோட ஒரு அரசர், அந்த ராஜா, அவங்களோட இதுல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பாஸ் அம்பேத்கர் கூப்பிடுறாங்க, நீங்க வந்து உரை நிகழ்த்தணும். இந்தியாவிலே முதல் முதல் தலித் தலித் ஒரு தலைமை தாங்க நிகழ்வு எந்த நிகழ்ச்சி, அந்த மண்டல் ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சி தான். அப்ப நிகழ்ச்சி என்ன பண்ண சொன்னா, நீ நிகழ்ச்சி கருத்தரப்பு, நாம் கருத்தரங்கம் வச்சு பேசுறோம், துண்டடி கொடுக்குறோம். அப்ப கருத்தரங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவோம், முன்கூட்டி என்ன பண்ணோம்னா நம்ம என்ன பேச போற விஷயத்த எழுதி அவங்க கொடுத்துடணும், இந்த விஷயம் நான் பேச போறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்பேத்கர் அவர் கொடுத்து பேசுகின்ற அந்த நிகழ்ச்சியை வந்து இதான் நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்புறாரு இந்த மண்டலுக்கு. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அத படிச்சு பார்த்த அந்த கமிட்டி சொல்றாங்க, பாஸ் அம்பேத்கர் நீங்க மிகப்பெரிய ஆய்வு பண்ணிருக்கிறீங்க, நீங்க மிகப்பெரிய ஆய்வு பண்ணிருக்கிறீங்க, உங்களுடைய அந்த உரையில வந்து